வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம் தெரியுமா? கன்னியாகுமரியில் இருக்கோம். எஸ், காலையில் Sunrise பார்க்க வந்தோம். நாங்கள் ஒரு வாடகை லோடு வண்டி ஏற்றிட்டு வந்தேன். ஸோ அப்படியே நம்ம சப்ஸ்கிரைபருக்காக ஒரு வீடியோ போட்டுடலான்னு சொல்லிட்டு இந்த வீடியோ போட்டிருக்கேன். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம வந்து கன்னியாகுமரி வந்துட்டு ரிட்டன் போகும்போது Palani க்கு போகிறோம். போகிற வழி என்னென்ன இருக்குது அதுக்கப்புறம் உங்களுக்கு கவர் பண்ணியிருக்கேன். இந்த Sunrise பார்த்தோம்னா நாங்கள் 5:30 மணிக்கு காலையில் வந்துட்டோம். சூரியன் இப்போ வீடியோ இதை எடுக்கிற நேரம் பார்த்தோம்னா 7 மணி. என்னடா நெட்டில் போய் Sunrise பார்த்தோம்னா 6:10ன்னு போட்டிருக்கு. என்னடா 1.5 மணி நேரம் ஆகி சூரியனை காணும்னு சொல்லிட்டு நம்ம வெயிட் பண்ணோம்னா இந்த கடல் தண்ணியிலே பார்த்துட்ருக்கோம். பட் ஆனால் சூரியன் தண்ணி விட்டு மேலே மேகத்துலேருந்து வெளியே வந்தது. என்னென்னா மோடம் போட்டிருக்கு. இந்த சீசன் மோடம் போட்டிருக்கனால வந்து கடல்லேருந்து எந்திரிக்கிறத நம்ம பார்க்க முடியாது. இந்த மேகத்துலேருந்து வர்றதை நம்ம பார்க்க முடியும். அதை பார்த்துட்டு நம்ம இப்போ திரும்பி நம்ம போயிட்டுருக்கோம். இது வெளியே போகிற வழி. நேராக பார்த்தீங்கன்னா கடல். இது என்ன நம்ம அந்த லைட் ஹவுஸ் இந்த தெரியுது பார்த்தீங்களா? லைட் ஹவுஸ் பக்கத்தில் நம்ம வந்து வண்டியை பார்க் பண்ணியிருந்தோம். ஆக்சுவலாக அந்த வட்ட லோடு வண்டியில் போயிருந்தோம், அசோக் லைலாண்டு கூட்ஸ் வண்டி. இப்போ இந்த இடம் பார்க்குறோம்னா கடல் இங்கே தெரியுதுங்களா? இந்த ரைட் சைடில் பார்த்தோம்னா பைபாஸு. ஸோ மதுரையிலேருந்து கன்னியாகுமரிக்கு அந்த பைபாஸ் வந்து இந்த இடத்துல தான் வந்து லாஸ்ட்டாக டெட் எண்டு. நீங்கள் ரூட் தெரியாதவங்களாம் நாகர்கோயிலெலாம் சுற்றி வர வேண்டாம். இந்த பைபாஸ் வந்து நேராக ஒரே ரோடு தான். திண்டுக்கல்லேருந்து நம்ம கன்னியாகுமரி பைபாஸ் எடுக்கிறோம் பார்த்தீங்களா? இந்த இடத்துல வந்து நேராக லாஸ்ட்டில் டெட் எண்டு இந்த கன்னியாகுமரி ரோடு. நம்ம இப்படி சொல்லலாம், இங்கேருந்து பைபாஸ் ஸ்டார்ட் ஆகுது. கடல்லேருந்து பைபாஸ் ஸ்டார்ட் ஆகுது. மொதல் வந்து நாகர்கோவில் உள்ளே போயிட்டு நம்ம வருவோம். இப்போ இது வந்து நாகர்கோவில் நம்ம ஸ்கிப் பண்ணிடலாம், தேவையில்லை. இந்த வீடியோவில் வந்து நம்ம ட்ராவல் பண்ணும்போது எல்லாமே போட்டிருக்கோம். நீங்கள் வந்து நம்ம சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். இதில் வந்து சிங்கம் சூர்யா அந்த இதெல்லாம் இருக்கும், ஷூட் பண்ணாங்களே அந்த இடம்லாம் இருக்கும். மிஸ் பண்ணாமல் பாருங்கள். Thank you. பார்த்தோம்னா இந்த பைபாஸ் வந்து வேலை பார்க்குறாங்க, உங்களுக்கு தெரியும். ஸோ அதனால் வந்து இந்த மாதிரி ஒரே ரோட்டில் 2 ட்ராக் மாற்றி விடுவாங்க. ஸோ நம்ம கேர்ஃபுல்லாக போகணும். இதே அதில் நைட்டு வந்திருக்கேன், அந்த வீடியோ இருக்குது, போய் பாருங்கள். இந்த மாதிரி இடத்துல வந்து நம்ம முன்னாடி ஒரு வண்டி போகுதுன்னா சைடு போடுறது ரொம்ப சிரமம். ஸோ இந்த கட்டு இந்த மாதிரி டைவர்ஷன் முடிகிற வரைக்கும் நம்ம ஸ்லோவாக அந்த ஒரு வண்டிக்கு பின்னாடி ஒரு வண்டியாக தான் போகணும். ஸோ சேஃபாக போங்க. நண்பர்களே, அங்கே பாருங்கள், அப்பார்ட்மெண்ட்டு அது என்னன்னு தெரியல, மேட்டில் கட்டுறாங்க பாருங்க.
அப்பார்ட்மெண்ட் தானே?
அப்பார்ட்மெண்ட்டு தான், உங்களுக்கு தெரியுதான்னு தெரியல. இங்க பாருங்க, அந்த மேட்டில் போய் அப்பார்ட்மெண்ட் கட்டுறாங்க. எப்படி அப்ரூவல் கொடுத்தாங்கன்னு தெரியல. இன்னும் வந்து கட்டிட்டு இருக்காங்க பக்கத்தில் பாருங்க, எத்தனை இது.
அந்த மலை மேலே ஆடு ஒன்று இருக்குது, நல்லா பார்த்தா உங்களுக்கு தெரியும். ஆடு ஒரு மாதிரி இருக்கா ஸ்டாச்சு. திருநெல்வேலியில் வந்து இங்கே கட்டிட்டு இருக்காங்க. உண்மையில இந்த இடம் தான் நான் சொன்னேன், சிங்கம் பட சூர்யால வந்து இந்த இடத்துல வந்து ஃபாலோ பண்ணிட்டு வரவனை நிப்பாட்டுவாங்க. இந்த இடம் தான் நிப்பாட்டி அடிப்பாங்க தெரியுமா, ஃபாலோ பண்ணிட்டு வரையான்னு கேட்பாங்களா, அது இந்த இடம் தான். இதுதான் நம்ம சிங்கம் படத்துல வந்து இந்த ஸ்பாட்டை தான் எடுத்திருப்பாங்க. அது இல்லாமல் நம்ம ஜில்லாலையும் வந்து அந்த அவங்க அப்பாவை அந்த மோகன்லால ஜீப்பில் அடிச்சு தூக்குவாங்களே, அது இந்த இடம் தான். சிங்கம் படத்தில் அவன் ஜீப்பில் அந்த பிரகாஷ்ராஜ் வரும்போது கல்லை கொண்டு அடிச்சு உடைப்பாங்களே, அதுவும் இந்த இடம் தான். ஸோ இதுதான் இந்த ஷூட்டிங் ஸ்பாட்டு. உங்களுக்கு நான் காட்டிட்டேன். இங்கே ரீல்ஸ் எடுக்கலான்னு பார்த்தேன், ஆனால் அடிக்கிற வெயிலில் வந்து டான்ஸ் ஆடினோம்னா கால் வெந்து போகும். நான் பேசாமல் ஓட்டிட்டு போகிறேன். இந்த இடம் தான் பார்த்துக்குங்க. பார்த்தோம்னா திருநெல்வேலி டவுனு இதான் லெஃப்ட் சைடு இருக்குதா, அது பூரா திருநெல்வேலி டவுனு பார்த்தா உங்களுக்கு தெரியும். நாங்கள் இருட்டுக்கடை அல்வா வாங்க போகலான்னு தான் பிளான் பண்ணியிருந்தோம். பட் ஆனால் சாயந்தரம் தான் அது கிடைக்குன்றனால உள்ளே போகலை. ஸோ பைபாஸ்லேயே நாங்கள் கிளம்பி போயிட்டுருக்கோம். இதுதான் திருநெல்வேலி உள்ளே போகிறது. இங்கே பார்த்தோம்னா இங்கே பார்த்தா தெரியும் உங்களுக்கு, திருச்செந்தூர் போகிறது அந்த கட்டு இது. இப்போ நேராக பார்த்தோம்னா சிமெண்ட் ஃபேக்ட்ரி தெரியுதுங்களா? அந்த கார்காரை மறைச்சிக்கிட்டாரு. இந்த மாதிரி சிமெண்ட் ஃபேக்ட்ரி வந்து இங்கே நிறைய இருக்குது, தெரியுதுங்களா? அது வந்து சிமெண்ட் ஃபேக்டரி. இந்த லைனில் ரொம்ப நிறைய சிமெண்ட் ஃபேக்டரி இருக்குது. பட் ஆனால் இது என்ன ஃபேக்ட்ரின்னு தெரியல. அடுத்து வர்றது ராம்கோ சிமெண்ட் ஃபேக்ட்ரி. அந்த ரைட் சைடு காடு இருக்கு பார்த்தீங்களா, ஃபென்சிங் போட்டு. இதுதான் புலிகள் சரணாலயம். அந்த போர்டை நான் கவர் பண்ணாம விட்டேன். இது புலிகள் சரணாலயம், மான்கள்ல இதில் இருக்குது. அதில் வந்து புலிகள் சரணாலயம்னு போட்டிருக்காங்க. ஃபுல்லாக அந்த ரைட் சைடு காடு பூரா பைபாஸு. இங்கே நீங்கள் வந்தீங்கன்னா போர்டு போட்டிருக்கோம், அதை வச்சு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இது பூராமே காடு தான். இந்த சைடு பார்த்தோம்னா கயத்தாறுன்னு போட்டிருக்கு பார்த்தீங்களா? இந்த கயத்தாறு தான் வந்து ஏதோ ஒரு ஃபேமஸானது. என்னென்ன டக்குன்னு ஞாபகம் இல்லை, தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல விண்டுமில் அவ்வளோ அழகா சூப்பராக சுற்றுவாப்புல பாருங்க, பார்க்கவே அவ்வளோ அழகா இருக்கு விண்மில்.
அவ்வளோ அழகான காட்சி. இப்போ பார்த்தோம்னா இது அடுத்த டோல்கேட்டு. நாங்குநேரில் 115 ரூபா, இங்கே 120 ரூபா. அடுத்த டோல் வந்துச்சு, ரெண்டாவது டோலு. கன்னியாகுமரியிலேருந்து போயிட்டு இருக்கும்போது ரெண்டாவது டோல். நம்ம வரும்போது பார்த்தா ஆட்டுக்குட்டி ரோடு கிராஸ் ஆச்சு. நம்மளால் முடிஞ்சது வந்து இந்த ஹெல்ப் பண்ணணும். ஆட்டுக்குட்டியெல்லாம் போகுது பாருங்க, அவ்வளோ பார்க்கவே அழகாக இருக்குது. நல்லா பாருங்க, செம்மறியாடு கூட்டம் மேய்க்கிறது பெரிய விஷயம். இப்போ இந்த கட்டு பார்த்தோம்னா கோவில்பட்டி தூத்துக்குடி போகிறவங்க வந்து இந்த நம்ம லெஃப்ட் எடுத்துக்கலாம். இந்த லெஃப்ட் எடுத்து போனோம்னா கோவில்பட்டி போகலாங்க. கோவில்பட்டி எதுக்கு ஃபேமஸ்னா சொல்லுங்கள். எஸ், கோவில்பட்டி கடலை மிட்டாய்க்கு ஃபேமஸ். நாங்கள் வாங்கலாம்னு தான் பார்க்குறோம், பார்ப்போம். கையில் காசு இல்லை, இருந்தாலும் பார்க்கலாம். இப்போ பார்த்தோம்னா நம்ம சாத்தூர் தாண்டிட்டோம். சாத்தூர் தாண்டி இது சிவகாசிக்கு போனோம்னா இந்த லெஃப்டில் போனோம்னா சிவகாசி போகலாங்க. இப்போ பார்த்தோம்னா நம்ம அடுத்து சாத்தூர் டோல்கேட் வந்துட்டாங்க. இது சாத்தூர் டோல்கேட்டு. இதில் அமௌண்ட் எவ்வளோன்னு பார்த்தோம்னா 100 ரூபாய்ங்க. சிங்கிள் 100 ரூபா, டபுள் 150 ரூபா சாத்தூர் டோலு. இப்போ பார்த்தீங்கன்னா அங்கே தெரியுது பார்த்தீங்களா, அது வேற ஒன்றும் இல்லைங்க, ராம்கோ சிமெண்ட் ஃபேக்டரி. இப்போ நம்ம அது பக்கத்தில் தான் போவோம், உங்களுக்கு காட்டுறேன். சூப்பராக இருக்கு பார்த்தீங்களா. நைட்டு அப்படியே லைட்டு வெளிச்சத்தில் ஜெகஜோதியாக இருந்துச்சு ராம்கோ சிமெண்ட் ஃபேக்டரி. பார்த்தீங்களா, ராம்கோ சூப்பர் கிரேடு சொன்னேன்ல, இதுதான் அந்த சிமெண்ட் ஃபேக்டரி. பாருங்க எப்படி இருக்கு, பிரம்மாண்டமாக இருக்கா, பார்க்கவே ஜெகஜோதியாக இருக்கு. Ramco super grade cement factory. இப்போ பார்த்தோம்னா இதுதான் விருதுநகர் கட்டு. இது ரைட்டு போனோம்னா விருதுநகர். நம்ம வந்து இப்போ நேராக போயிட்டுருக்கோம். நீங்கள் பார்க்குறது தான் விருதுநகரோட ஊர் தோற்றம். இதுதான் விருதுநகர் டவுன், இதுக்குள்ளே தான் இருக்குது. பார்த்துக்கோங்க. கப்பலூர் டோல் வந்துட்டோம். இப்போ கப்பலூர் டோல் வந்துச்சுன்னா இந்த பிரிட்ஜு கப்பலூர் டோல்கேட் தாண்டோடனே இந்த ரைட் சைடு போகிற பிரிட்ஜு. இதில் எங்கே போகுதுன்னா ஏர்போர்ட்டு, தூத்துக்குடி, ராமேஸ்வரம் போடுறது ரிங் ரோடுங்க அது. அடுத்து பார்த்தோம்னா நமக்கு வந்து கொடைரோடு டோல்கேட் வந்துடுது. இந்த ஜேர்னியில் வந்து இது கடைசி டோல்கேட் நமக்கு வந்துடுது. இப்போ பார்த்தோம்னா நம்ம செம்பட்டி கன்னிவாடி வந்திருக்கோம். இதுதான் கன்னிவாடி.
ஆட என்ன நீ நிப்பாட்டலையாடா?
அந்த கார் போகுது பார்த்தீங்களா? இந்த கார் போகிறதுல போனோம்னா பழைய ரோடு, உடஞ்சிட்ட Palani பழைய ரோடுங்க. இப்போ நம்ம இந்த புது பைபாஸ் வழியாக போகிறோம். இந்த புது பைபாஸ் கோயம்புத்தூர் போட்டிருக்காங்க, அதில் போயிட்டுருக்கோம். இப்போ வந்து நம்ம வந்து சத்திரப்பட்டியில் இப்படி லெஃப்ட்டு இறங்கிடுவோம். என்ன ரீசன்னா, அந்த பிரிட்ஜு ஏறி இறங்கினோம்னா டோல்கேட்டு 100 ரூபா வரும். ஸோ அதை ஸ்கிப் பண்ணுறதுக்காக நம்ம சத்திரப்பட்டி இந்த ஊருக்குள்ளே போய் நம்ம அப்படியே பழைய ரோட்டை பிடிச்சிக்குவோம். Palani ரோடு 100 ரூபா மிச்சம் பண்ணலாம்.